நம்ம தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் ஒரு சூப்பரான திட்டம் வந்து கொண்டு வர போகிறாரு. கம்மியான ரேட்டில் இதுக்கப்புறம் நீங்கள் வந்து மருந்தெல்லாம் வாங்க முடியும். மெடிக்கல் ஷாப் வந்து திறக்க போகிறாங்க. கிட்டத்தட்ட ஆயிரம் பிளேஸில் மெடிக்கல் ஷாப் பார்த்தீங்கன்னா வருகின்ற இருபத்தி நாலாம் தேதி தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முதல்வர் மருத்துவம் அப்படின்ற பெயரில் திறக்க போகிறாரு. இதில் சென்னையில் மட்டும் முப்பத்தி மூணு மெடிக்கல் ஷாப் வந்து வரப்போகுது. இதே மாதிரி டிஸ்ட்ரிக்ட் வாரியாக வந்து நிறைய மெடிக்கல் ஷாப் வந்து வரப்போகுது. மதுரை மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு, கடலூரில் நாற்பத்தி ஒம்பது, கோவையில் நாற்பத்தி ரெண்டு, தஞ்சையில் நாற்பது, இது மாதிரி தமிழ்நாட்டில் இருக்க எல்லா மாவட்டத்துலேயும் இந்த மெடிக்கல் ஷாப் வந்து வரப்போகுது. ஸோ இந்த மெடிக்கல் ஷாப்புடைய முக்கியமான நோக்கமே பார்த்தீங்கன்னா கம்மியான ப்ரைஸில் வந்து மாத்திரை மருந்துகள்லாம் கொடுக்க போகிறாங்களாம். நிறைய பேர் தெரிஞ்சிருக்கோம், நாடு முழுக்க பிரதமர் மக்கள் மருந்தகம் அப்படின்ற பெயரில் சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து ஒரு செயல்படுத்தி வராங்க. அதே கான்செப்டில் தான் தமிழ்நாட்டில் முதல்வர் மருந்தகம் என்ற பெயரில் இது ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. இது வந்து மற்ற தனியார் மெடிக்கல் ஷாப்லாம் கம்பேர் பண்ணுறப்போ இங்கே வந்து மாத்திரைகள்லாம் கம்மியான ரேட்டில் கிடைக்கும்னு சொல்கிறாங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட்டோடைய இதே மாடலை ஃபாலோ பண்ணி தமிழ்நாட்டில் முதல்வர் மருந்தகங்கள் தமிழ்நாட்டில் இருக்க எல்லா மாவட்டத்துலையும் திறக்க போகிறாங்க. இது விஷயமா வந்து கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெரிய கருப்பன் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, தமிழ்நாட்டில் இப்போ கரண்ட்லி பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி எண்பது மருந்தகங்களுக்கு எல்லா தகுதிகளும் சான்றிதழ்களும் வழங்கப்பட்டிருக்கான், திறக்கிறதுக்கு ரெடியாக இருக்கான். மீதமுள்ள இருபது மருந்தகத்தில் பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக பணிகள் முடிக்கப்பட்டு அதுவும் சீக்கிரமாக பார்த்தீங்கன்னா திறக்க போகிறாங்களாம். இதில் கூட்டுறவு சங்கத்தின் மூலமாக ஐநூறு மெடிக்கல் ஷாப் வந்து திறக்க போகிறாங்க. அதுக்கப்புறம் தொழில் முனைவர் மூலமாக மீதம் இருக்க ஐநூறு மெடிக்கல் ஷாப் திறக்க போகிறாங்க. ஆக மொத்தம் ஆயிரம் மெடிக்கல் ஷாப் திறக்க போகிறாங்க. முதல்வர் மருந்தகத்திற்கு தேவையான மெடிசன்லாம் பார்த்தீங்கன்னா மக்கள் நல்வாழ்வுத்துறை மூலமாக கொள்முதல் செய்யப்படும் சொல்கிறாங்க. தேவைப்பட்டால் வெளி சந்தையில் இருந்தும் மருந்துகள் கொள்முதல் செய்யப்பட்டு விற்பனை செய்யப்படும் அவர் சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் தமிழ்நாட்டில் தொழில் முனைவோர் மூலமாக முதல்வர் மருந்தகம் திறக்கக்கூடிய தொழில் முனைவோருக்கு மூணு லட்சம் வரைக்கும் அரசு மானியமாக கொடுக்க போகிறாங்களாம். இதில் வந்து ஐம்பது சதவீத தொகை பார்த்தீங்கன்னா ரொக்கமாகவும் மீதமுள்ள ஐம்பது சதவீதம் தொகையை பார்த்தீங்கன்னா மருந்துகள் வடிவத்திலையும் கொடுக்க போகிறாங்க. சப்போஸ் நீங்கள் மெடிக்கல் ஷாப் திறக்கணும், tamil nadu அரசோட உதவியோட மெடிக்கல் ஷாப் திறக்கணும் ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் வந்து டி ஃபார்ம் ஆகட்டும் இல்லை பி ஃபார்ம் ஆகட்டும் இதை முடிச்சிருந்தால் கண்டிப்பாக இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணி முதல்வருடைய மருந்தகத்தை வந்து திறக்கலாம், நீங்களும் நடத்தலாம். இது பதிவில் நான் ஷேர் பண்ண அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பா நண்பீஸ்.